அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஈசனருள் கிடைக்க மார்கழி 21ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவவாக்கியத்தை பாடுங்கள் அல்லது கண்களை மூடி இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே.
திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே.
திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. திருப்பெருந்துறை ஆத்மநாதரே, நந்தி கொடியை உடையவரே, கண்விழித்து எழுந்தருளி அருள் புரிவாய் ஈசனே. அன்பானவரே, இக்கணமே ஈசனின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைத்திருக்கும். நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களும் சிவனருளால் வெற்றியடையும். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.